அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய கனவுகள் பத்தி வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதாவது சிங்கம் கனவுல வந்தா என்ன, காகம் கனவுல வந்தா என்ன, இப்படி கனவுகள் பத்தி இறந்தவர்கள் கனவுகள் வந்தா நிறைய போட்டிருக்கோம் வீடியோ. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, கோயிலுக்கு நான் செல்றது போல கனவு வந்தா நல்லதா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் அந்த பலன் பார்க்க போறோம். இந்த கனவு சாஸ்திரம் அப்படின்னு ஒரு சாஸ்திர முறையே இருக்கு. இந்த நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல நிறைய கனவு பத்தி வீடியோ போட்டிருக்கோம். நான் காலையில எழுந்த உடனே எடுத்து நம்ம யூடியூப்பை பார்த்தோன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து நூறு இது இந்த கனவு பத்தி தான் கேட்டிருப்பாங்க. இந்த கனவு வந்தது சார், எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு. இந்த கனவுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான நிலை. நம்முடைய மனமும் நம்ம ஆத்ம ரூபமும் கீழ் நோக்கி இறங்கும் போதுவே இந்த கனவு நம்ம ஏற்படுறது. இந்த கனவில் வந்து கோயிலை நம்ம கண்டுறது நல்ல விஷயம். அதில் இரண்டு விதமான முறைகள் இருக்கிறது. ஒன்று, நாம் கோயிலை வெளியிருந்து பார்ப்பது போன்று கனவு. கோயில் கோபுரமோ கோயில் மலையாகவோ அல்லது கோயிலை திறக்கிற மாதிரியோ அல்லது நம்ம கோயிலுக்குள்ள போக போற மாதிரியோ இப்படி கனவுங்கிறது நல்லது. சரி, இப்ப கோயிலுக்குள்ள நம்ம போறோம், அங்க உள்ள சாமியை நம்ம பார்க்கிறோம், இது நல்லது. இப்போ ஒரு விநாயகரோ முருகனோ சிவனோ அந்த கோயிலில் உள்ள மூலவரை நாம் தரிசிப்பது போன்று கனவு கண்டால் நல்லது. சரி, இப்ப கோயிலுக்குள்ள போற மாதிரி கனவு வருது, ஆனா சாமியை பார்க்க முடியல, ஏதோ ஒரு கூட்டமா இருக்கு, போனா கதவு பூட்டி இருக்கு, இப்படி ஏதாவது ஒரு துரதிர்ஷ்டமான கனவுகள் வந்தால் அது நன்மையை தராது. ஒரு நண்பர் பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, கோயிலுக்குள்ள நான் போயிட்டேன் சார், போனோடனே கோயிலை பூட்டிட்டாங்க, நான் வெளியே வர முடியல, இப்படி ஒரு கனவு கண்டேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீய அதிர்வுகள், நன்மையை தராது, ரொம்ப மோசமான நிகழ்வுகளை காட்டுவதற்கான அந்த அடிப்படை இந்த கனவுகள். அதனால கோயிலுக்குள்ள போய் நம்ம சாமியை தரிசனம் பண்ணி நல்ல தீபாரணை, இந்த மாதிரி அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியாகி வெளியே வர்ற மாதிரி கனவு கண்டா நல்லது. உள்ள போய் சாமி கும்பிட முடியல, இல்ல உள்ள போனா சாமியே இல்லை, வெறும் கருவறையா இருக்கு, இப்படிலாம் கனவு வரும். அதே மாதிரி உள்ள போனோடனே ஏதாவது ஒரு அமங்கலங்கள் நடக்கிற மாதிரி, நம்ம கையில அடிபடுற மாதிரி, வெட்டுற மாதிரி, கோயிலுக்குள்ள கீழே விழுகுற மாதிரி, இது மாதிரி ஏதாவது ஒரு கனவு. கோயிலுக்குள்ள போறோம், வலிக்கு விழுந்துட்டோம், அல்ல ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டோம், இந்த மாதிரி கோயிலுக்குள்ள சென்று கனவுகள் துரதிர்ஷ்டமா வந்தா அது ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்படி கோயிலுக்குள்ள செல்வது போன்ற கனவு வந்தால் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுறது. அப்படி கனவு வரக்கூடியவங்க கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு அது பொருளாகும். அதனால கண்டிப்பாக அந்த மாதிரி கோயில் ஸ்தானங்கள்ல கனவு வந்தால் கட்டாயமாக குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சாமியை தரிசிக்கிற மாதிரி கனவு வந்தா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.